பெருந்தலைவர் காமராஜர் தொண்டர் எத்திராஜுலு MLC அவருடைய 106வது பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சென்னை திருவொற்றியூர் காலடிப்பேட்டை கவரை தெருவில் அமைந்துள்ள பெருந்தலைவர் காமராஜரின் தொண்டர் மறைந்த எத்திராஜுலு MLC அவருடைய 106வது பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய முழு திருவுருவ சிலைக்கு வீரபத்ர ராஜகுல பேரவை நிறுவன தலைவர் வசந்தன் தலைமையில் 100க்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டன. செய்தியாளர்களிடம் சந்தித்து பேசிய வீரபத்ர ராஜகுல பேரவை நிறுவன தலைவர் வசந்தன், தமிழக அரசு ராஜகுலத்தோர் என்று பெயர் மாற்றி அறிவிக்க வேண்டும். பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கும் நிலையில் எங்கள் சமுதாயத்திற்கு 5% இடஒதுக்கீடை அளிக்க வேண்டும். தமிழக முதல்வருக்கு கோரிக்கையை முன்வைத்து தங்கள் சமுதாயத்தில் உள்ள பிள்ளைகளின் கல்வி தரத்தை உயர்த்தும் விதமாக அகாடமி ஏற்படுத்தி உள்ளதாகவும், இதனை பயன்படுத்தி மாணவ மாணவிகள் கல்வி தரத்தை உயர்த்தி உயர் பதவிகளுக்கு செல்வதற்காக வழிவகை செய்திருப்பதாகவும் தெரிவித்தார்.
சமுதாய போராளி ஐயா எத்திராஜின் புகழ். வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. எத்திராஜ் புகழ் வாழ்கவே. எத்திராஜ் புகழ் வாழ்கவே.
இன்றைய தினம் மா எத்திராஜா ஐயா அவர்களின் 106வது பிறந்த நாள் விழா. இதற்காக வீரபத்திர ராஜகுல பேரவையின் சார்பில் மாலை அணிவித்து அன்னதானம் வழங்கும் விழா இந்த நாளில் சிறப்பாக நடைபெற்றது. அடுத்த கட்ட கோரிக்கையாக எங்களுடைய சமுதாயத்தின் பெயர் மாற்றம், ராஜகுலத்தோர் என்று பெயர் மாற்றி இந்த அரசாங்கம் அறிவிக்க வேண்டுமாய் இந்த தருணத்தில் ஐயா எத்திராஜா அவர்களின் பிறந்த நாள் விழாவின் முன்னிட்டு இந்த தமிழக அரசுக்கு, இந்திய அரசுக்கும் இந்த வீரபத்திர ராஜகுல பேரவையின் சார்பாக ஒரு கோரிக்கையை வேண்டி விரும்பி வைக்கிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் எங்களது சமுதாயத்தின் சார்பாக ஒரு முக்கிய வேண்டுகோள். எங்களுடைய சமுதாயம் தற்சமயம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் இருக்கிறது. அந்த நிலையை அப்படியே தொடர்ந்து எங்களுடைய சமுதாயத்திற்கென்று 5% உள் இடஒதுக்கீடை இந்த தமிழக அரசும் அளிக்குமாறு எங்களது பேரவையின் சார்பாக முக்கிய கோரிக்கையாக வைக்கிறேன். எத்திராஜ் ஐயா அவர்கள் கடலூர் மாவட்டத்தில் பரங்கிப்பேட்டையில் பிறந்தார். அவர் 1919 அன்று செப்டம்பர் இதே நாள் 19 பிறந்தார். அன்றைய தினம், அன்றைய வருடம் 1919 ஆனது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது, ஜாலியன் வாலாபாக் படுகொலை. அன்றைய தினத்தில் நம்ம இந்திய நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் மிகவும் போராட்டமாக அறிவித்த வருடம். அந்த வருடத்தில் பிறந்ததினால் என்னவோ நமது எத்திராஜ ஐயாவின் வாழ்க்கையும் ஒரு மிகப்பெரிய போராட்டங்களுக்குள்ளாகி இன்றைய தினம் எங்கள் சமுதாயத்தை இந்த ஒரு நிலையில் இந்த ஒரு மிகச் சிறப்பான சூழலில் நிறுத்தியிருக்கிறது. ஆகவே அவரை போற்றும் விதமாக இந்த வீரபத்திர ராஜகுல பேரவை வருடா வருடம் இந்த சிறப்பை ஐயா அவர்களுக்கு செய்வோம் என்பதை ஆணித்தரமாக அடித்து கூறுகிறேன். மேலும் எங்களது பேரவையின் நோக்கம், நாங்கள் பேரவை ஆரம்பித்தது நோக்கம், எங்களுடைய சமுதாய மக்களின் குழந்தைகளின் கல்வி ஒன்றே தலையாய கொள்கையாக எங்கள் பேரவை எப்பொழுதும் செயல்பட்டு கொண்டிருக்கும், இப்பவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களுடைய குழந்தைகளின் கல்வி வளர்ச்சியை மேம்படுத்தும் விதமாக எங்கள் பேரவை சார்பாக விஆர்பி அகாடமி என்று ஒரு அகாடமி ஆரம்பித்திருக்கிறேன். அந்த பேரவை, அந்த அகாடமியானது நமது குழந்தைகளின், அதாவது எங்களுடைய சமுதாய மக்களின் குழந்தைகளின் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக இலவச பயிற்சி முகாம் டிஎன்பிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய அரசு நடத்தும் அரசு தேர்வுகளில் அவர்களுக்கான பயிற்சி, இலவச பயிற்சி அளித்து அவர்களை ஒரு நல்ல உயர்ந்த நிலையில் கொண்டு வருவதுதான் எங்களுடைய தலையாய நோக்கம். கல்வி ஒன்றே முக்கிய ஒரு கொள்கையாக எடுத்து எங்கள் பேரவை செயல்பட்டு கொண்டிருக்கிறது.